அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை நாற்பத்தி மூன்றாவது குறள். தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்ற ஐம்புலத்து ஆறு ஓம்பல் தலை. பித்ருக்கள், தேவர், விருந்தினர், சுற்றத்தார், தான் என்று ஐந்து இடத்தும் செய்யும் அறநெறியை வழுவாமல் செய்தல் இல்வாழ்வானுக்கு சிறப்புடைய அறமாகும். தெற்கு திசையில் உள்ளவர்கள் பித்ருக்கள். அவர்கள் வசிக்கும் இடம். அவர்களுக்கு திதி, மகாலயம் போன்ற நாட்களில் நன்றி செலுத்துதல் வேண்டும். தெய்வம் என்பதில் சிறு தெய்வங்கள், குலதெய்வம், தேவர்களுக்கு செய்யும் வழிபாடு போன்றவை கடவுளிலிருந்து ஆற்றலை பெற்று நமக்கு தருவர். தான் ஈட்டும் சம்பளத்தில் இருந்து ஆறில் ஒரு பங்கை தெய்வத்திற்கு என்று செலுத்துவது அறமாகும். விருந்து என்பது இருப்பதை பகிர்ந்து உண்ணுதல், மேன்மேலும் கொடுக்கப் பழகுதல், இன்சொல் கூறல், அறிவு விருத்தி ஏற்பட உதவுகிறது. தமிழர்களின் பண்பாடு விருந்து. இதுவும் அறமாகும். ஒக்கல் என்பது சுற்றத்தாருடன் கூடி நல்லது கெட்டது அனைத்திற்கும் சென்று உறவை பேண வேண்டும். தான் என்பது உன்னையும் பார்த்து கொள்ள வேண்டும், தன் குடும்பத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். உன்னை பார்த்து கொண்டால்தான் மற்றவர்களையும் நீ பார்த்து கொண்டு உதவ முடியும் என இக்குறளில் ஐந்து பிரிவினர்களுக்கு உதவ வேண்டும் என்று கூறி விளக்குகிறார். இதுவரை பிரம்மச்சாரி, வானப்பிரஸ்தன், சந்நியாசி, துறந்தார், துவாதார், இறந்தார், தென்புலத்தார், தெய்வம், விருந்து, ஒக்கல், தான் என்று பதினோரு வகையானவர்களுக்கும் இல்லறத்தான் துணையாக இருந்து பார்த்து கொள்ள வேண்டும் என கடமையை செய்ய அறத்தை கூறுகிறார் திருவள்ளுவர். நன்றி, வணக்கம்.